வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் அமித்ஷா அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை அமல்படுத்தியாச்சு. இப்போ சில மாநில அரசாங்கம், உதாரணத்துக்கு தமிழக அரசாங்கம் ஸ்டாலின் அவர்கள், மம்தா பானர்ஜி அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், கேரளா பினராயி விஜயன் அவர்கள்லாம் என்ன வாய்ஸ் கொடுக்குறாங்கன்னா, இந்தந்த அந்தந்த மாநிலத்தில் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை நாங்கள் நடைமுறைப்படுத்த விட மாட்டோம், அமல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ், சில ஸ்டேட் கவர்மெண்ட்ஸு அறிக்கை வந்து கொடுக்குறாங்க. இது குறித்து அமித்ஷா அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பப்படுது. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நார்மலாக வந்து இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை அமல்படுத்தின உடனேயே எதிர்கட்சிகள் ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டேட் பேங்க் வந்து அந்த லிஸ்ட்டை வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷன்ட்ட கொடுத்துட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் கூடிய விரைவாக யார் யார்கிட்ட இருந்து இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக டொனேஷன் வந்திருக்கு அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட போறாங்க. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் விஷயத்தை திசை திருப்புவதற்காக தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து அமல்படுத்தியிருக்காங்க அவசர அவசரமாக அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுச்சு. அது குறித்து தொடர்பான விஷயங்களுக்கு அமித்ஷா வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே நாங்கள் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை அமல்படுத்துவோம் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக எடுத்த முடிவு கிடையாது. என்னுடைய பழைய பேட்டி, என்னுடைய பேச்சு இதெல்லாம் போட்டு பாருங்க. கடந்த 4 வருஷத்துல 41 டைமு நான் சொல்லியிருக்கேன். 2024 லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்பாக citizenship amendment act will be implemented அப்படின்னு சொல்லிட்டு 41 வாட்டி சொல்லியிருக்கேன் அப்படின்னு அமித்ஷா வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து சொல்றாங்களே, எங்க மாநிலத்தில் நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு அமித்ஷா என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அது எப்படிங்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு முழு அதிகாரம் இருக்கக்கூடிய விஷயம், யூனியன் லிஸ்ட்டுக்கு கீழே வருது. இதை எப்படி மாநில அரசாங்கம் தடுக்க முடியும், மாநில அரசாங்கம் இதை எப்படி வந்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா கேள்வி எழுப்பியிருக்காரு. அதனால ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், பினராயி விஜயன்லாம் வாக்கு வங்கி அரசியலை பண்றாங்க இதை வச்சு அப்படின்னு அமித்ஷா ANI செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. அமித்ஷா அவர்களுடைய இந்த ANI செய்தி நிறுவனத்துக்கு கொடுத்த பேட்டி இப்ப சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகுது. அதனால மாநில அரசாங்கம் நினைச்சாங்கன்னா சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை நிப்பாட்ட முடியாது, தடை விதிக்க முடியாது. வேணா கோபி மஞ்சூரியனை வேணா தடை விதிக்கலாம். என்னடா புதுசா என்னமோ சொல்ற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கேளுங்க. கர்நாடகா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பஞ்சு மிட்டாயையும் கோபி மஞ்சூரியனையும் தடை விதிச்சிருக்காங்க அந்த மாநிலத்தில். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதிச்சிட்டாங்க. காரணம், அதில் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரோடமைன் பி அப்படிங்கிற ஒரு நிறமி வந்து சேர்க்கப்படுது அப்படின்னு பஞ்சு மிட்டாய்க்கு தமிழகத்தில் தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடியே புதுச்சேரியில் தடை விதிச்சிட்டாங்க. இப்போ கர்நாடகா பஞ்சு மிட்டாய் மற்றும் கோபி மஞ்சூரியனுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா ரோடமைன் பி நிறமி இதில் சேர்க்கப்படுது அப்படிங்கிறதுனால கர்நாடக அரசாங்கம் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இது குறித்து தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கர்நாடகா கோபி மஞ்சூரியனுக்கு தடை விதிச்சதுனால தமிழகத்திலையும் தடை விதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நாங்கள் ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு இருக்கோம். அந்த ஆய்வுகளின்படி உடலுக்கு ஆபத்து வரக்கூடிய உணவுகளை நாங்கள் தடை விதிப்போம் அந்த ஆய்வு முடிவுகளின்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதனால சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து மாநில அரசாங்கம்னால தடை விதிக்க முடியாது. வேணா இந்த உடலுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய கோபி மஞ்சூரியனு, அந்த ரோடமைன் பி சேர்க்கப்பட்டிருந்துச்சுன்னா கோபி மஞ்சூரியனு, பஞ்சு மிட்டாய் வேணா தடை விதிக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் கேஸ் இருக்கு பார்த்தீங்களா? ஜாஃபர் சாதிக் கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. என்சிபி அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கை இப்போ காவலில் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். தேசிய புலனாய்வு அமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த விவகாரத்தை உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. தேசிய புலனாய்வு அமைப்பு இப்போ மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கிட்ட இந்த கேஸ் தொடர்பான டீட்டெயில்ஸை கேட்டிருக்காங்க. ஆவணங்கள் இது எல்லாத்தையும் என்ஐஏ அதிகாரிகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. ஜாஃபர் சாதிக்குடைய இந்த கேஸ்ல என்சிபி இன்வால்வ் ஆயிருக்காங்க. அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கு. இடியும் உள்ள வருவாங்க, என்ஐஏவும் உள்ள வருவாங்க அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஏன்னா போலி பாஸ்போர்ட் விவகாரமும் இன்வால்வ் ஆயிருக்கு. ஜாஃபர் சாதிக்குடைய பாஸ்போர்ட் வந்து முடக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரோ அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. அப்போ போலி பாஸ்போர்ட் மூலமாக வெளிநாடு போறாரு. போலி பாஸ்போர்ட் அப்படிங்கிறது இன்வால்வ் ஆகுதுன்னா அது செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ என்ஐஏவும் களமிறங்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன்படி இப்போ தேசிய புலனாய்வு அமைப்பு ஆவணங்களை இப்போ தேசிய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள்கிட்ட இப்போ கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இப்போ டிஃபமேஷன் கேஸ் வந்து போட்டிருக்காரு. யாருக்கு எதிராக? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மற்றும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் வந்து போட்டிருக்காரு. இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் முதலமைச்சருடைய பேருக்கு நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் வந்து பேசியிருக்காங்க இந்த ரெண்டு பேரு அப்படின்னு சொல்லிட்டு கிரிமினல் அவதூறு பிரிவின் கீழே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இப்போ அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்காங்க தமிழக அரசாங்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சார்பாக இந்த வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த டிஃபமேஷன் கேஸுக்கு பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, கோர்ட்டில் 10 நாட்கள் கூட இந்த கேஸெல்லாம் வந்து தாங்காது. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. கருத்துரிமை அப்படிங்கிறது, பேச்சுரிமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட வழக்கில் இபிஎஸ் தொடர்பு படுத்தி பேசலையா? குட்கா வழக்கில் அதிமுகவை தொடர்பு படுத்தி பேசலையா? அது மாதிரி போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் அண்ணாமலை வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் முறையில் அவர் வந்து செயல்பட்டார். இதுக்கு டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க, இதெல்லாம் நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அதிமுகவினரும் இந்த கேஸ் எல்லாம் நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுடைய இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாடு குறித்து யாராவது வேட்பாளர்கள் இருக்காங்களா, தமிழக பாராளுமன்ற தொகுதிகளில் கேண்டிடேட்ஸ் அறிவிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
72 வேட்பாளர்கள் கொண்ட பட்டியல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா 195 வேட்பாளர்கள் பட்டியலை ரிலீஸ் பண்ணாங்க. செகண்ட் ஃபேஸில் 72 வேட்பாளர்கள் பட்டியல் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த செகண்ட் ஃபேஸ்லையும் பீகார், ஆந்திரா, தமிழ்நாடு இந்த மாநிலத்தை சேர்ந்த வேட்பாளர்கள் பேர் வந்து இந்த பட்டியலில் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் எலெக்ஷன் டேட்டு வந்து அறிவிக்கப்படலை. இப்போ வரைக்கும் 267 பேருடைய பட்டியல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, பேர் கொண்ட பட்டியல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 50% வேட்பாளர்களை பாஜக வந்து அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.